இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் கிராம உதவியாளர் தேர்வுக்கான அனுமதி சீட்டு, நேர்முக தேர்வு எந்த மாவட்டத்துக்கு வந்திருக்கு, என்னென்ன டேட்டு, அதோட டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். நன்னிலம், அதாவது திருவாரூர் மாவட்டம் நன்னிலத்துக்கு தான் வந்து இந்த hall ticket வந்து வெளியாகிருக்கு. என்றைக்கு வந்து அவங்களுக்கு எக்ஸாம் நடக்குது. இப்போ இது வந்து ஒரு புது ஃபார்மேட்டில் இருக்குது. அவங்களோட ஃபோட்டோ ஒட்டணும், அதே மாதிரி சைன்லாம் போட்டு கொண்டு போகிற மாதிரி ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல வந்து நம்மளோட ஃபோட்டோ, புதுசாக எடுத்த ஃபோட்டோவையும் ஒட்டிட்டு சைனும் போட்டு இந்த ஹால் டிக்கெட்டை மறக்காமல் கொண்டு போயிடணும். என்றைக்கு வந்து அவங்களுக்கு எக்ஸாம் இருக்குன்னா 14/12/2025 காலையில் 10:30 மணிலேருந்து 11:30 மணி வரை எழுத்து தேர்வும் வாசித்தல் திறன் தேர்வும் வந்து அன்னைக்கு நடக்குது 14ஆம் தேதி. அப்புறமா வந்து நேர்முக தேர்வு என்னைக்கு நடக்குதுன்னா 29/12/2025 காலையில் 10 மணிலேருந்து. ரெண்டுமே வந்து வேறு வேறு பிளேஸில் நடக்குது. ஒன்று வட்டாட்சியர் அலுவலகத்துலேயே நடக்குது, இன்னொன்று வந்து ஒரு ஸ்கூலில் நடக்குது. அப்புறமா இது கூட என்னென்ன கொண்டு வரணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து எப்போவுமே வந்து 10:30க்கு எக்ஸாம்னால் நீங்கள் ஒரு 10 மணிக்கே போயிடணும். அரை மணி நேரத்துக்கு முன்னாடி போயிடணும். ஒரு 10:20க்கு மேலே நம்மளை எக்ஸாம் எழுத அலோவ் பண்ண மாட்டாங்க நீங்கள் லேட்டாக போனீங்கன்னா. ஸோ முடிஞ்ச வரை 10 மணிக்கு போயிருங்க. அதுக்கப்புறமா என்ன கொடுத்துருக்காங்கன்னா வந்து 10:30 மணிக்கு மேலே வந்து யாரையும் வந்து அலோவ் பண்ண மாட்டோம். அது மாதிரி 11:20க்கு முன்னாடி வந்து யாரையும் ஹாலை விட்டும் எந்த எமர்ஜென்சினாலும் வெளியே அனுப்ப மாட்டோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம போகிற சமயம் இந்த ஹால் டிக்கெட்டை வந்து எடுத்துகிட்டு தான் போகணும். ஹால் டிக்கெட் கொண்டு போகாமல் போனால் நம்மளை வந்து ஹால்குள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. அது மாதிரி Black colour ball point pen தான் வந்து எக்ஸாமுக்கு யூஸ் பண்ணணும். ஒன்லி ஹால் டிக்கெட்டும் Black colour பென்னும் மட்டும்தான் வந்து நமக்கு எக்ஸாம் ஹால்குள்ளே அலோவ் பண்ணுவாங்க. நம்ம பேக்கோ புக்கு இல்லை நம்மளோடைய ஃபோனு அந்த மாதிரி எதையுமே வந்து ஹாலில் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதையும் தெரிஞ்சுக்கோங்க. அதை தான் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் நேர்முக தேர்வு நடைபெற நாள் வந்து எல்லா அசல் ஆவணங்களையும் கொண்டு போகணும். எக்ஸாம் அன்னைக்கு கொண்டு போக வேண்டாம். இன்டர்வியூ டேட் கொடுத்துருக்காங்கல்ல, அந்த நாளில் வந்து நம்மளுடைய எல்லா நம்மளோட 10th mark sheet, TC அப்படி வந்து என்னெல்லாம் நம்ம வந்து இதுக்கு முன்னாடி ஜெராக்ஸ் கொடுத்துருக்கோமோ அதோட ஒரிஜினல்ஸ் எல்லாமே வந்து நம்ம கண்டிப்பாக கொண்டு போகணும். இதில் இன்டர்வியூ வச்சுட்டு கண்டிப்பாக வந்து நம்மளோட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் தான் இருக்கும். ஸோ எல்லா ஒரிஜினல்ஸும் வந்து கொண்டு போயிருங்க மறக்காமல். இதுதான் வந்து இந்த ஹால் டிக்கெட்டில் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் வந்து 14/12, இன்டர்வியூ டேட் வந்து 29/12. ரெண்டுக்கும் டைமு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே போகிற மாதிரி போயிருங்க. இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க, நான் வந்து கமெண்ட்டில் சொல்கிறேன்.